வணக்கங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கத்திரிக்காய் செடி காடு. இது இது வந்து விழுப்புரம் பக்கத்தில் வி சாலைன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இது வந்து சரியான வளர்ச்சி இல்லை, அவங்களுக்கு வந்து ரசாயன உரத்து மூலிமா சரியான ஒரு ரிசல்ட் இல்லைன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம சக்தி ஆர்கானிக் மூலிமா ஆர்கானிக் உரங்களை நம்ம பரிந்துரை பண்ணி அவங்களுடைய இது வந்து மாற்றி கொடுத்துருக்குறோம்.
சார், சம்மந்தப்பட்ட இந்த ஆர்கன் இதுலேருந்து வந்து பார்த்தாங்க சார். பார்க்கும்போது செடி வந்து வளர்ச்சி இல்லாமல் ரொம்ப இதுவாக இதுவாக இருந்தது சார். அதுக்கப்புறம் அவங்க பார்த்ததுக்கப்புறம் வளர்ச்சிக்கான மருந்தும் ரெண்டு டானிக் கொடுத்தாங்க. அது ஸ்ப்ரே பண்ணி வச்ச பிறகு ஓரளவுக்கு சுமாராக இருக்குது சார். மறுபடியும் இப்போ டானிக் கொடுத்துருக்கேன் அடிக்க சொல்லி நாளைக்கு ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருக்கும்.
சுமாராக இருக்குங்களா, நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா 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 ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார்.
அது சொல்லுங்கள். ஏன்னா அது இப்போ எதுக்காக உங்களை வந்து இதை கேட்குறோன்னாக்கா மற்றவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயன் போய் சேரணும்.
ஆ நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. அதான் ஏற்கனோட இருந்தது இப்போ நல்லா இருக்குது.
ம் சரி, இது மற்றவங்களுக்கும் சொல்லலாம் இல்லையா?
ஆமாம், நல்லா இருக்குது, நல்லா இருக்கு.
சரிங்க, நன்றிங்க நன்றிங்க.
நன்றி.